Welcome to Rose Channel. Video பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வளையாபதி ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றாக எண்ணப்படுவது வளையாபதி. 19ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்த இவ்விலக்கியம் பின்னர் எப்படியோ அழிந்து விட்டது. இதன் பிரதியை திருவாவடுதுறை ஆதீனத்தில் பார்த்ததாக உ.வே. சுவாமிநாதையர் அவர்கள் குறிப்பிடுகிறார். பின்னர் இதனை பதிப்பிக்கும் நோக்கத்தோடு தேடிய போதும் எங்கும் கிடைக்கப்பெறவில்லை என வருத்தத்துடன் உ.வே. சுவாமிநாதையர் அவர்கள் குறிப்பிடுகிறார். நூல் வரலாறு. வளையாபதி காப்பிய ஆசிரியர் யார்? எப்போது இந்நூல் இயற்றப்பட்டது? காவிய தலைவன் பெயர் என்ன? காவியத்தின் கதைதான் என்ன? இந்த வினாக்களுக்கு யாதொரு விடையும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. இக்காப்பியத்தின் சில செய்யுள்கள் மட்டும் கிடைத்துள்ளன. கிடைத்துள்ள பாடல்களை கொண்டு நோக்குகிற போது இது ஒரு சமண சமய நூல் என்பது மட்டும் உறுதியாகிறது. சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதிய அடியாருக்கு நல்லார், யாப்பருங்கல விருத்தி உரையாசிரியர், நச்சினார்க்கினியர், இளம்பூரணர் முதலானோர் இந்நூலின் பாடல்களை மேற்கோள் காட்டுகின்றனர். இந்நூல் பாடல்கள் 66 புறத்திரட்டு நூலில் தொகுக்கப்பட்டுள்ளன. எங்ஙனம் அங்ஙனம் என்ற சொற்கள் எங்ஙனே அங்ஙனே என்று வந்துள்ளன. இவர் வளையாபதியை நினைத்தால் கவியழகு வேண்டி என தக்கயாக பரணி உரையாசிரியர் குறிப்பிடுகிறார். எனவே இந்நூல் கவியழகு மிக்கது என்பது தெரிய வருகிறது. இந்நூற் பாடல்கள் மொத்தம் 72 கிடைத்துள்ளன. நூலாசிரியர். நூலைப் போலவே நூலாசிரியர் யார், அவர் எந்த ஊரைச் சார்ந்தவர், எந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர் என்பதெல்லாம் அறியப்படவில்லை. நூற்பாடலை கொண்டு இவர் சமண சமயத்தைச் சார்ந்தவர் என யூகிக்கலாம். நூலாசிரியர் இலக்கிய ரசனையுடன் பாடல் புனையும் ஆற்றல் மிக்கவர். அறத்தில் சமண சமய கொள்கையில் ஆழ்ந்த பற்றும் பிடிப்பும் கொண்டவர் என்பது கிடைத்துள்ள பாடல்கள் வழி அறிய முடிகிறது. கதை. வளையாபதி கதை இன்னதுதான் என்பது அறியப்படாத ஒன்று. கிடைத்துள்ள பாடல்களை கொண்டும் கூட இதன் கதையை அறிய முடியவில்லை. வளையாபதி கதை என ஒரு கதை வழக்கில் உள்ளது. அதற்கும் வளையாபதி பாடல்கள் கருத்துக்களும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை உணரலாம். நவகோடி நாராயணன் ஒரு வைர வாணிகன். அவன் தன் குலத்தில் ஒரு பெண்ணையும் வேறு குலத்து பெண்ணையும் திருமணம் செய்ததால் அவனை குலத்தை விட்டு தள்ளி வைத்து விடுகின்றன. இதனால் துன்பமுற்ற நாராயணன் வேறு வழியின்றி வேறு குலத்து பெண்ணை தள்ளி வைத்து விடுகிறான். அவளோ தனக்கு மறுவாழ்வு அளிக்கும்படி காளியை வேண்டுகிறாள். காளியின் அருளால் அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அக்குழந்தை வளர்ந்து பெரியவனாகி புகார் நகர் வணிகர் அவையில் என் தந்தை நாராயணனே என்று நிறுவுகிறான். காளி தேவியின் சாட்சி கூறி அதனை மெய்ப்பிக்கிறது. இதனால் குடும்பம் ஒன்று சேர அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர். நன்றி.